புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ். மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் தமிழ்நாடு மாநில கூட்டுறவு வங்கி இணைந்து தமிழ்நாடு வங்கி உருவாக்கிட வேண்டும். சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகில் கூட்டுறவு வங்கி ஊழியர்கள் தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதற்கு தலைமை கூட்டுறவு வங்கி ஊழியர் சம்மேளன தமிழ்நாடு தலைவர் தி. தமிழரசு தலைமை தாங்கினார். போராட்டத்தை சிஐடியு தொழிற்சங்க மாநில தலைவர் ஆ. சவுந்தரராஜன் துவக்கி வைத்து பேசினார். அப்போது அவர், அனைத்து மத்திய நகர கூட்டுறவு வங்கி ஊழியர்களுக்கு 20% ஊதிய உயர்வு வழங்கிட வேண்டும், தமிழ்நாட்டில் உள்ள 23 மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கி இணைத்து தமிழ்நாடு வங்கி என்று உருவாக்கிட வேண்டும், கடந்த 8 ஆண்டுகளாக பணியில் சேர்ந்த ஊழியர்களுக்கு வெளியிடாத முதுநிலை பட்டியல் உடனே வெளியிட வேண்டும், உதவி மேலாளர் பதவி உயர்வில் மூன்றில் ஒன்று நடைமுறையை ரத்து செய்ய வேண்டும், மேலும் ஊழியர்களுக்கு வணிக வங்கியில் உள்ளது போல் மருத்துவ காப்பீட்டு திட்டம் அமல்படுத்த வேண்டும், ஊதிய உயர்வு நிலுவைத் தொகை வழங்குவதற்கு செயலாட்சியர், முதன்மை நிர்வாக அலுவலர், பொது மேலாளர் ஆகியோர்களுக்கு புதிதாக அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இது லஞ்சம் மற்றும் முறைகேடுகளுக்கு வழிவகை செய்யும். எனவே இந்த நடைமுறையை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று கூறினார். உடன் கூட்டுறவு வங்கி ஊழியர்கள் தமிழ்நாடு பொதுச் செயலாளர் இ. சர்வேசன், இந்தியன் வங்கி ஊழியர் சம்மேளன தமிழ்நாடு துணைத் தலைவர் என். ராஜகோபால், பொதுச் செயலாளர் டி. ரவிக்குமார் உட்பட தமிழகம் முழுவதிலும் இருந்து வங்கி ஊழியர்கள் திரளாக தர்ணா போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.
தலைவர், கூட்டுறவு வங்கி ஊழியர் சம்மேளனம் தமிழ்நாடு பிஎஃப்ஐ, பேர் தமிழரசு. எங்களுடைய கூட்டுறவு வங்கி ஊழியர்களுடைய ஊதிய உயர்வு, மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளுடைய ஊதிய உயர்வு கடந்த 31/12/2020 முடிவடைந்து இப்பொழுது 36 மாதங்களுக்கு மேலே 9 நாள் ஆயிடுச்சு. இன்று வரை இந்த பிரச்சனை தீர்க்கப்படவில்லை. சமீபத்தில் வெளிவந்த ஊதிய உயர்வு சம்பந்தமான சுற்றறிக்கையில் 15% ஊதிய உயர்வு தரப்படும் என்று இருக்கின்ற சலுகைகளை பறிக்கின்ற முறையில் அந்த சுற்றறிக்கை வெளியே வந்திருக்கிறது. அதை எதிர்த்து தான் இந்த போராட்டம் நடைபெறுகிறது. எங்களுக்கு 20% ஊதிய உயர்வு வேண்டும். கடந்த ஆட்சி காலத்தில் கடந்த ஒப்பந்தத்தின் போது எங்களுக்கு 20% ஊதிய உயர்வு என்பது தரப்பட்டது. அதை மீண்டும் தர வேண்டும் என்று கோருகின்றோம். அனைத்து வங்கிகளும் லாபத்தில் இருக்கின்றன. மாநிலம் முழுவதும் 500 கோடிக்கு மேலே இந்த மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள் லாபம் அடைந்திருக்கின்றன. இது தவிர மாநில அரசிடமிருந்து சப்சிடியாகவும் மற்ற கடனுடைய நிவாரணமாகவும் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளுக்கு வரவேண்டிய தொகை 2500 கோடி இருக்குது. அந்த டீட்டெயில் உங்கள் சுற்றறிக்கையில் கொடுத்துருக்கோம் நாங்கள்.
ஆக மாநில அரசுக்கு 10 பைசா கூட செலவில்லாத இந்த அரங்கத்தில், இந்த கூட்டுறவு வங்கியில் தேவையில்லாமல் வந்து குறைந்த சம்பளத்துக்கு வேலை பார்க்க சொல்கிறாங்க. இது இல்லாமல் அவங்க மாநில அரசாங்கத்தினுடைய எல்லா திட்டங்களையும் நாங்கள் நிறைவேற்றுகின்றோம். இப்போ சமீபத்தில் கூட இந்த மிக்ஜாம் புயல் சென்னையில் பாதிக்கப்பட்டதுக்கு அனைவருக்கும் 10,000 ரூபாய் கடன் கொடுக்கணும்னு சொன்னாங்க. அதை கூட நம்ம பண்ணோம். மகளிர் உரிமை தொகை பண்ண வேலைகளை நாங்கள் பண்ணியிருக்கோம். கடன் எல்லா அக்கௌண்ட்டுகளையும் நான் கூட்டுறவு வங்கிகள் தான் பண்ணுது. ஆனால் இருந்த போதிலும் மாநில அரசும் கூட்டுறவுத்துறை அதிகாரிகளும் இந்த வங்கி ஊழியர்கள் மீது ஒரு காழ்ப்புணர்ச்சி கொண்டு எந்த விதமான உயர்வும் தராமல் எங்களை வந்து வஞ்சிக்கிறார்கள். அடுத்தது, இந்த ஆண்டு போனஸ், தீபாவளி கொடுத்த போனஸ் அனைத்து பொதுத்துறை நிறுவனங்களுக்கு 20% தரேன்னு சொன்னாங்க. முதல்வர் அறிவித்தார். கூட்டுறவும் வந்து மாநில பொதுத்துறை தான். அதில் லாபம் அடைந்திருக்கக்கூடிய வங்கிகளாக இருக்கக்கூடிய எங்களுக்கு 10% தான் கொடுத்துருக்காங்க. மீதி 10% கேட்டபோது ஆமாம் தப்பு நடந்துடுச்சு, நாங்கள் வாங்கி தரோன்னு சொல்கிறாங்க. இப்போ பொங்கல் வரப்போகுது, இதுவரையிலும் வாங்கி தரல. நாங்கள் வந்து என்ன சொல்கிறோன்னு கேட்டால், இந்த மாநில தலைமை கூட்டுறவு வங்கியும் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியிலும் இணைத்து தமிழ்நாடு கூட்டுறவு வங்கி என்ற வங்கியை உருவாக்கணும்னு சொல்கிறோம். அதே மாதிரி நகர கூட்டுறவு வங்கிகளில் அந்தந்த மாவட்டங்களில் 2 மாவட்டங்கள் சேர்த்து பலம் பொருந்திய வங்கிகளாக ஒருங்கிணைக்கணும்னு சொல்கிறோம். இது வந்து இதற்கு வந்து ஆர்பிஐ உட்பட யாரும் தடை கிடையாது. அவங்க இப்படி தான் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஆனால் மாநில அரசு இதையெல்லாம் காதில் வாங்காமல் கூட்டுறவுத்துறை அதிகாரிகளுடைய பேச்சை கேட்டு இந்த துறையை வந்து நஷ்டமடைவதிலும் ஊழியர்களை பழிவாங்குவதிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். இது வந்து ஏற்கக்கூடியது அல்ல என்ற முறையில் தான் நாங்கள் இந்த போராட்டத்தை துவக்கியிருக்கோம். ஏற்கனவே 5ஆம் தேதி மாவட்ட அளவில் தர்ணா பண்ணாங்க. இன்றைக்கி 10ஆம் தேதி சென்னையில் இங்கே நடக்குது. 23, 24 2 நாள் வேலைநிறுத்தத்துக்கு அறைகூவல் கொடுத்துருக்கோம், நோட்டீஸ் கொடுத்துருக்கோம். இடையில் வந்து பதிவாளரும் அமைச்சரும் அழைத்து பேசுகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அழைத்து பேசினா வேலைநிறுத்தம் தள்ளி போகலாம். இல்லை இல்லை என்றால் அனைத்து சங்கங்களையும் ஒருங்கிணைத்து நாங்கள் இந்த வேலைநிறுத்தத்தில் ஈடுபடுவோம்.